வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பழனி வழியாக ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. அந்த சிறப்பு ரயிலுக்கு நீட்டிப்பு அப்படிங்கிறதும் இருக்கிறது. ஆனால் இந்த சிறப்பு ரயில் தாம்பரத்தில் இருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது தாம்பரத்திலிருந்து கிளம்புவது அப்படிங்கிறது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் ரிட்டன் கோயம்புத்தூரில் இருந்து கிளம்புறதுல ஒரு சிக்கல் இருக்கிறது. அது பொதுமக்களுக்கு மிகப்பெரிய குறையாக இருக்கிறது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆமாம், ட்ரெயின் நம்பர் 06185 அப்படிங்கிற பேரில் இயக்கப்படக்கூடிய சிறப்பு ரயில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நைட்டு 11:45க்கு கோயம்புத்தூரில் இருந்து கிளம்புது. அப்படி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் வழியாக விழுப்புரம் வந்து அங்கே இருந்து தாம்பரத்தை வந்து அடையக்கூடிய நேரம் திங்கட்கிழமை மதியானம் 12:30க்கு வருகிறது. இதனால் என்ன பயன் இருக்கிறது அப்படின்னு கேட்டால், நிச்சயமாக வேலைக்கு செல்பவர்களுக்கு எந்த ஒரு பயனுமே கிடையாது. ஏன்னா 12:30க்கு போய் அதுக்கப்புறம் வேலைக்கு எப்படி போக முடியும்? அன்றைக்கி நைட் ஷிஃப்ட் போகிறவங்களுக்கு வேணால் அது செட் ஆகுமே தவிர அலுவலக வேலைகளுக்கு செல்பவர்களுக்கு இந்த ரயிலானது செட் ஆகாத ரயிலாகத்தான் இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால நேரத்தை மாற்றணும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. 11:45 மணிக்கு கோயம்புத்தூர்லேருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலை 8 மணிக்கு, இரவு 8 மணிக்கெல்லாம் புறப்பட செய்தால் நிச்சயமாக 9 மணிக்கெல்லாம் காலையில் தாம்பரத்தை சென்றடைய முடியும். 1 மணி நேரம் பெர்மிஷன் அப்படிங்கிறது சாதாரண விஷயம்தான், வேலைக்கு போயிடுறதுக்கு வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 11:45க்கு கிளம்புறதுனால பழனியில் இந்த ரயிலானது 3 மணிக்கு மேலே வருது. அதே மாதிரி திண்டுக்கலுக்கு போகும்போது கிட்டத்தட்ட காலை விடியக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஆயிடுது. பெரும்பாலுமே இரவு நேரங்களில் செல்லக்கூடிய, அதுவும் நைட்டு 12 மணிக்குள்ளே போகக்கூடிய ட்ரெயின்களை தான் மக்கள் விரும்புவதன் காரணமாக இந்த ரயிலுக்கான வரவேற்பு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் இயக்கப்பட்டால் குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் இதை மனதில் கொண்டு இந்த ரயிலை கோயம்புத்தூரிலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு 8 மணிக்கு இயக்க செய்ய வேண்டும் அப்படிங்கிறது கோயம்புத்தூர் பழனி பகுதி மக்களின் கோரிக்கை மட்டும் கிடையாது, திருச்சி, தஞ்சாவூர், கும்பகோணம் பகுதி மக்களினுடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. ஒரு பயனுள்ள ரயிலை நேரத்தை மாற்றாமல் விட்டு பயனில்லாத ரயிலாக மாற்றுவது அப்படிங்கிறது சரியாக இருக்காது. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.